தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக முதலமைச்சர் mk stalin தண்ணீர் திறந்து வைத்தார்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் 100 அடிக்கு மேல் நீர் இருந்த நிலையில் திருச்சி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பாசனத்திற்கு வழக்கமான ஜூன் 12ஆம் தேதியன்று காவிரி நீரை முதலமைச்சர் mk stalin திறந்து வைத்தார். மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா மாவட்டங்களான சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், thanjavur, Thiruvarur, Nagapattinam, Mayiladuthurai மற்றும் புதுக்கோட்டை ஆகியவற்றில் உள்ள ஆறுகள், வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்களில் இந்த நீர் பாயும். மேட்டூரில் திறக்கப்பட்ட நீரானது உருண்டோடி தஞ்சை மாவட்டத்தின் கல்லணையை வந்தடைந்தது. இதையடுத்து டெல்டா பாசனத்திற்காக முதலமைச்சர் mk stalin தண்ணீர் திறந்து வைத்தார். அப்போது மலர்கள் மற்றும் நெல்மணிகளை நீரில் முதலமைச்சர் தூவினார். கல்லணையிலிருந்து பாசனத்திற்கு நீரை திறந்து வைத்த முதல் முதலமைச்சர் என்ற சிறப்பையும் mk stalin பெற்றார். பிறகு டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆய்வு நடத்திய முதலமைச்சர் டெல்டா பகுதிகளில் தூர்வாரப்பட்ட விவரங்கள் குறித்தும் சாகுபடி விவரங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். டெல்டா மாவட்டங்களில் சராசரியாக 3.25 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக 5 லட்சம் ஏக்கராக பரப்பளவு அதிகரித்தது. மேலும் நடப்பாண்டில் குறுவை சாகுபடிக்கு 5.28 லட்சம் ஏக்கர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கல்லணையிலிருந்து திறக்கப்பட்டிருக்கூடிய நீரானது வெண்ணாறு, கல்லணை கால்வாய், காவிரி கால்வாய் மற்றும் கொள்ளிடம் ஆறு வழியாக பாசனத்திற்கு கடைமடை வரை செல்லும். இந்நிலையில் நீரின் அளவை அதிகரிக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சையில் ரோட் ஷோ சென்ற முதலமைச்சர் mk ஸ்டாலினை பொதுமக்களும் கட்சியினரும் திரண்டு நின்று
தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு தண்ணி திறந்திருக்காங்க. இது வந்து வெண்ணாத்திலையும் காவிரிலையும் வினாடிக்கு 12,000 கன அடி கொடுக்கணும். கல்லணை காவாலில் வினாடிக்கு 3500 கன அடி கொடுக்கணும். இது கொடுத்தாதான் கடைமடை வரைக்கும் போய் சேரும். ஏன்னா கிட்டத்தட்ட 30,000 வாய்க்கால்கள் இருக்கு, ஏபிசி சேனல்ங்கிறது இருக்கு. இது பூராவும் தண்ணி சேருவதற்கான உத்தரவாதத்தை ஏற்பாடு பண்ணணும். அதோட வெறும் தண்ணி மட்டும் போதாது, எங்களுக்கு உடனடியாக வேளாண் இடுபொருள்கள் இப்போ விதை நெல் கிடைக்கிறதுல வந்து விவசாயிகள் விரும்புகிற விதை நெல்லுங்கிறது கோ 43, அதே மாதிரி ADT 11, AST 16 வேணும். ஏடிடியை பொறுத்த வரைக்கும் 53, 57, 37 தான் விவசாயிகள் விரும்புகிறோம்.
அதைத் தொடர்ந்து தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சிலையை முதலமைச்சர் mk stalin திறந்து வைத்தார்.